நேற்று ஒரு மத ரீதியான தாக்குதல், மதவெறி தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லணும். சுற்றுலா பயணிகள் மீது ஒரு மோசமான ஒரு தாக்குதலை அந்த மதவெறி கும்பல் நிகழ்த்தியிருக்கிறது. இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது. உலக நாடுகளில் உள்ள அனைத்து தலைவர்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து கடுமையான ஒரு எதிர்வினையை வந்து இந்தியா ஆற்றணும் அப்படின்னு சொல்லி பலர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையும் அதுதான். இந்தியா வந்து இந்த சம்பவத்தில் எந்த மாதிரியான எதிர்வினைகளை ஆற்றப்போகுது அப்படிங்கிறது வந்து அனைத்து மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது அந்த சம்பவமானது கேட்குறதுக்கே பெரிய அளவில் வந்து அது ஒரு அச்சமாக இருக்குது. மத அடையாளத்தை வைத்து நீ யார், எந்த மதம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த மத வெறியானது ஊறி போய் அங்கே இருக்கிறது. இதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்ற சம்பவங்கள், மத ரீதியான செயல்பாடுகள் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு ஆபத்தில் தான் போய் முடியும் என்பதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே அந்த மத அரசியல் என்பது நிச்சயமாக மக்கள் புறக்கணிக்க வேண்டும். மத ரீதியாக ஒன்றுபடுவது என்பது எந்த அளவிற்கு ஒரு மத வெறியை வளர்த்து இன்றைக்கு 28 பேர் வந்து படுகொலைக்கு உள்ளாயிருக்கிறார். இதை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்திய அரசு கடுமையாக ஒரு எதிர்வினைகளை ஆற்றணும் அப்படின்னு வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக இந்தியா ஒரு மிகப்பெரிய எதிர்வினை ஆற்றும் என்று நாம் நம்புவோம். இறந்தவர்களுக்கு ஒரு நாம் ஆழ்ந்த இரங்கலை வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். காற்று அடிக்குது. இது வந்து தென்காசி மலை ஓரங்களில் குற்றாலம் அருகில் வந்து நம்ம இருக்கிறோம். காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்குது. ஆமாம், கொஞ்சம் சத்தம் கம்மியாக இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பொறுத்துக்கணும். அதே நேரத்தில் இந்த டோல்கேட்டு, தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளம் அருகே இருக்கக்கூடிய டோல்கேட்டில் வந்து நேற்று முன்தினம் ஒரு தாக்குதலை அரங்கேற்றியிருக்கிறார். இதற்கு முன்பு இப்படியான ஒரு தாக்குதல்களை வந்து அந்த கும்பல்கள் அரங்கேற்றி இருக்கிறதா என்றால் இல்லை. அந்த குறிப்பிட்ட டோல்கேட்டை வந்து குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன் அப்படின்னா, வெளிப்படையாகவே சொல்ல வேணும்னு சொன்னால், அந்த பகுதி இருக்கக்கூடிய அந்த டோல்கேட்டானது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டோல்கேட்டு என்பதாக சொல்லப்படுகிறது. அது வந்து நம்ம உறுதியாக நம்ம வந்து சொல்லலை. ஆனால் வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய நபர்கள்லாம் அதை அந்த அந்த சார்ந்தான் இருக்கிறாங்க. அதிகமாக அந்த பகுதியில் உள்ளவர்கள், அந்த டோல்கேட்டில் வேலை செய்யக்கூடியவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இப்படி அந்த எல்லாம் கலந்து இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கு, ஒரு நபருக்கு வந்து அங்கே பிறந்த நாள் விழா வருது. அந்த பிறந்த நாள் விழாவில் வந்து அந்த டோல்கேட்டுல வந்து செயல்படக்கூடிய ஒருவர் வந்து சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வந்து அங்கே பொறுப்பாளராக, தூத்துக்குடியில் வந்து பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் வந்து சமீபத்தில் ஒரு இதில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த இசக்கிராஜா என்பவர் டோல்கேட்டில் வந்து அந்த மேலிடத்தில் பேசி அவர் வந்து ஃப்ரீயாக தான் போய்கிட்டு இருப்பாராம் எப்போவுமே வந்து அந்த காசு கொடுத்து இது பண்ணதில் மேலிடத்தில் பேசி அந்த டோல்கேட்டில் வந்து இலவசமாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் அவர் இருக்கிறார். அப்போ இந்த நிலையில் அவர் பேரை சொல்லி அந்த பிறந்தநாள் விழாவிற்கு வந்து ஒரு போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க, டோல்கேட் மேலேயே ஒட்டியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் ஏற்கனவே அந்த குறிப்பிட்ட நபர் அவர் வந்து ஒரு ஒரு விளம்பர பிரியர் என்பதை தாண்டி அதை வந்து நம்ம எப்படி அதை வந்து சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவிற்கு அவர் போகிற இடங்கள்லாம் வந்து ஒரு வன்முறையான பேச்சு, வன்முறையை தூண்டு விதமாக பேச்சு, ஒரு சாதி ரீதியான பேச்சு, இதே போன்று பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் அவருடைய பேச்சுக்கள்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஒரு அநாகரிகமான ஒரு பேச்சுக்களாகத்தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்குது. ஒரு ஓராண்டுகளுக்கு முன்பு இதே அந்த தென்காசி மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று வைக்கிறாரு, ஜான் பாண்டியனை கண்டித்து. ஒரு சின்ன குழந்தைகிட்ட வந்து அந்த எழுதி கொடுத்து ஜானை கைது செய், ஜானை கைது செய் என்பது அவரை சொல்ல வைக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு அநாகரிகம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இந்த டோல்கேட்டு விவகாரம் என்பது திட்டமிட்டு தாக்கப்பட்டிருப்பதாகவே தெரியுது. அதாவது இப்போ பொதுவாகவே வந்து டோல்கேட் என்பது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய நோக்கம். அந்த டோல்கேட் வரி வசூல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஏற்கனவே வாகன ஓட்டிகள் வந்து ஏக்கச்சக்க வரிகளை போட்டு தான் வந்து நம்ம பயணிக்கிறோம். அப்போ இந்த நிலையில் அங்கங்கே வந்து பகல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு வந்து டோல்கேட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது வந்து நமக்கு ஏற்புடையது அல்ல. அது நம்ம வந்து அதில் நம்ம உறுதியாக இருக்கிறோம். ஆனால் இவர்கள் வந்து டோல்கேட்டை வந்து தாக்குதல் நடத்தினது வந்து எந்த பின்னணியில் நடக்குது அப்படின்னா, அந்த ஒரு தொடர்ச்சியாக அந்த டோல்கேட் பகுதியில் பயணித்து வரக்கூடிய அந்த நபர்கள் அங்கே வந்து சாதி ரீதியாக ஒரு சூழ்நிலையில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த டோல்கேட்டில் வந்து போஸ்டர் ஒட்டும் போது, அந்த பிறந்தநாள் போஸ்டர் ஒட்டும் போது தகராறு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே இது வந்து அந்த ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு டோல்கேட் என்பதாக அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இப்படி இந்த இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு தான் இந்த வன்முறை சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்பதாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இப்போ டோல்கேட்டு வந்து எங்கேயுமே வரி வசூல் பண்ணக்கூடாது அப்படின்னா எல்லா இடங்களையும் வந்து டோல்கேட்டை எடுக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்யுங்க. அதில் எந்த மாற்று, அதில் வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. டோல்கேட்டே இருக்கக்கூடாதியா, போராட்டம் அறிவிங்க, அங்கங்கே போட்டு இப்போ சமீபத்தில் ஒரு டோல்கேட்டை மக்களை அடித்து நொறுக்கினார்கள். அதெல்லாம் வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஏன்னா டோல்கேட்டு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய நோக்கம். ஒரு அப்படித்தான் இருக்கணும். அப்போ டோல்கேட்டை அடித்த விதம் வந்து ஒரு பின்னணி, சாதி பின்னணியாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்குது. சம்பந்தப்பட்ட 31 பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இசக்கிராஜா என்பவர் உட்பட 31 பேர் மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் வந்து பாய்ந்திருக்கிறது. தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள். அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த டோல்கேட் விவகாரத்தை வந்து அதனுடைய பின்னணி என்பது இப்படி இந்த மாதிரியான பின்னணியில் தான் நடந்திருக்குது. அவர்கள் டோல்கேட் வந்து வசூல் பண்ணக்கூடாது, டோல்கேட்டே இருக்கக்கூடாது என்பதாக வந்து அவர்கள் வந்து அந்த டோல்கேட்டை அடித்து நொறுக்கலை. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து சேதம் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க டோல்கேட்டை அடித்து நொறுக்கி. அது இல்லாமல் டோல்கேட் ஊழியர்கள் மேலே வந்து தாக்குதல் நடத்துறது வந்து அது எப்படி அதை எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒருத்தருக்கெல்லாம் மண்டை உடஞ்சி ரத்தம் வந்து இது பண்ணி இரும்பு கம்பியால் வந்து தாக்கியிருக்கிறாங்க. அது வந்து தேவையற்றது. அவர்கள் வந்து கூலிக்காக வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு வன்முறையில் வந்து அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சாதி ரீதியாக நடத்தப்பட்ட ஒரு வன்முறையாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படித்தான் பார்த்து அந்த காவல்துறையும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இது போன்ற அநாகரிகர்களை வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்குது. இது மாதிரி ஆட்கள்லாம் வந்து சாதி ரீதியாக செயல்படக்கூடிய ஆட்களை, இப்படி வன்முறையை வந்து செயல்படுத்தக்கூடிய ஆட்களை வந்து விட்டு வச்சிங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட அந்த மீது வந்து நிறைய வழக்குகள் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ அதெல்லாம் கணக்கில் எடுக்கணும். கணக்கில் எடுத்து அது போன்ற நபர்களை வந்து செயல்பட விடாத அளவிற்கு முடக்கணும். சாதி ரீதியான செயல்பாடு என்பது எந்த வகையிலும் சரியானதாக இருக்க முடியாது என்பதுதான் நம்முடைய ஒரு கோரிக்கை. அப்போ இந்த மாதிரியான பின்னணியில் தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
இந்த ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையை பொறுத்தவரை உடனடியாக இந்திய அரசு எதிர் தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அந்த மத தீவிரவாதிகளை வந்து தேடுகின்ற வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறது. நிச்சயமாக இரும்பு கரம் கொண்டு இது போன்ற மத சாதி ரீதியாக செயல்படக்கூடியவர்களை அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது, அவர்களை ஒடுக்க வேண்டும் என்பதாக கூறி இந்த நேரலையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பாடா.